இன்றைக்கு யாமக்கோள் சம்பந்தமான சில குறிப்புகள் பார்க்க இருக்கின்றோம். கடந்த பல பதிவுகளில் யாமக்கோள் சம்பந்தமாக போட்டிருக்கின்றேன். தொடர்ந்து போட முடியவில்லை. காரணம், என்னுடைய தந்தைக்கு அடிக்கடி உடல்நல பிரச்சனை ஏற்படுகிறது. அவரை அடிக்கடி வைத்தியசாலை கூட்டிகிட்டு போவதும் வருவதும் இந்த மாதிரி இருப்பதனால் எனக்கு பொறுமையாக நிதானமாக இருந்து ஆய்வுகளை மேற்கொள்ள முடியாமல் இருக்கின்றது. இதை முதல் கவனிக்க வேண்டும் இல்லையா? முதல் முக்கியமான வேலை எல்லாத்தையும் விட தாய் தகப்பனை பார்ப்பது. அவர்களின் உடல்நல பிரச்சனைகளில் நாங்களும் பங்கெடுத்து அவர்களை சுகப்படுத்த வேண்டும். சுகப்படுத்தி நாம் ஆரோக்கியமாக இருப்ப திடீரென்று உடல்நல பிரச்சனை வந்து அப்புறம் திருப்பி கொண்டு போகிற இந்த மாதிரி அடிக்கடி வந்து கொண்டிருக்கின்றது. அதனால் சில பதிவுகள் போட முடியாமல், அதாவது ஆய்வுகளை மேற்கொள்ள முடியாமல், திருமண திகதிகள் எல்லாம் ஆய்வுகள் செய்து தானே போட வேண்டும். அப்போ அந்த ஆய்வுகள் எல்லாம் செய்தபடி இடையிலே நிற்கின்றது, இன்னும் தொடரவில்லை. போட இருக்கின்ற பதிவுகள் இருக்கு நிறைய. எல்லாத்தையும் சரி பண்ணி என்னுடைய பதிவுகளை நான் போட வேண்டும். என்னுடைய தந்தையும் கவனிக்க வேண்டும். இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கின்றபடியால் சில பதிவுகள் வருவதற்கு தாமதமாகும். உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய சூழ்நிலை புரிந்து கொள்ள முடியும் என்று நான் நினைக்கின்றேன். இன்றைக்கு யாமக்கோள் சம்பந்தமான சில குறிப்புகள் பார்க்க இருக்கின்றோம். யாமக்கோளில் என்னென்ன அம்சங்கள் இருக்கின்றன என்று ஏற்கனவே நாங்கள் பார்த்திருக்கின்றோம். அது எப்படி பார்க்கிறது என்றும் பார்த்திருக்கின்றோம். உதயம், ஆரூடம், கவிப்பு இந்த மூன்றும் யாமக்கோளில் பலன்களை நிர்ணயிக்கின்றன. யாமக்கோளில் கேள்வி வினவலின் சரியான நேரம், அந்த நேரத்துக்குரிய கோச்சார கிரக அசைவு, மாந்தி போன்றவை முக்கிய பங்கு வகிக்கின்றன. வினவப்பட்ட கேள்வியின் தன்மை எப்படிப்பட்டது என்று எவ்வாறு நாங்கள் தெரிந்து கொள்வது? இங்கு உதயத்தில் உள்ள கிரகத்தை பார்க்க வேண்டும். 10வது வீடு என்பது உச்சியால் சிந்தனை என்று கூறப்படுகிறது. அப்போது 10ஆம் வீடு அதாவது 10ஆம் வீட்டை பார்க்க வேண்டும். அடுத்து உதயம் முதல் ஆரூடம் வரை பார்க்க வேண்டும். அடுத்து கவிப்பை பார்க்க வேண்டும். இங்கு உதயத்தை எடுத்தால் நிகழ்காலத்தையும் எதிர்காலத்தையும் குறிக்கிறது. உதயம் சக்தி வாய்ந்தவர். எந்த ஒரு நிகழ்வும் நடைபெறுவதற்கு உதயத்தின் ஒப்புதல் தேவை. ஆரூடத்தை எடுத்தால் இதற்கு 5 நிமிடம் வரையறுக்கப்படுகிறது. இது மிகவும் சக்தி வாய்ந்தது. வினவப்பட்ட கேள்வியின் நோக்கத்தை இதன் மூலம் அறியலாம். கடந்த அனைத்தும் ஆரூடம். கவிப்பை எடுத்தோம் என்றால் மறைக்கப்பட்ட விடயங்களை அறியலாம். இழப்பு, இறப்பு மற்றும் ஆபத்துக்களை அறியலாம்.
10 ராகுவிற்கு கவிப்பு சமம். இது எதிர் திசையில் உள்ளது. கவிப்பு ஒன்றை சுட்டி காட்டுமாயின் அது தீங்கு விளைவிக்கும், தீர்மானிக்கும் அதிகாரத்தை கொடுக்கும். கவிப்பு வெளிப்படுத்துவது இறுதியான ஒன்றாக அமையும். கவிப்பில் உள்ள கிரகத்துடன் ஒரு கேள்வி தொடர்புடையதாக இருந்தால் மேற்கொண்டு அது எதை நாங்கள் சரிபார்க்க தேவையில்லை. இங்கு மாந்தி என்பது ஒரு பிரேத கிரகம். இது இறப்பை, விபத்தை, இழப்பை சுட்டிக்காட்டும் என்று சொல்லப்படுகிறது. அதே சமயம் சுபகிரகத்தோடு மாந்தி சேர்ந்தால் உற்பத்தி, தோற்றம், பிறப்பு, அவதாரம் போன்றவற்றை குறிக்கிறது என்று கூறப்படுகிறது. உதயத்தோடு மாந்திக்கு தொடர்பிருந்தால் அல்லது கேள்வியோடு சம்பந்தப்பட்ட பாவத்தோடு மாந்திக்கு தொடர்பிருந்தால் அது தீங்கு விளைவிக்கும். இதிலும் சில விதி விலக்குகள் இருக்கின்றன. ஒருவர் வினவுகின்ற கேள்வியை எவ்வாறு அறிவது? உதயம், உதய அதிபதி, உதயத்தில் உள்ள கிரகங்களை பார்த்து அந்த கேள்வியின் தன்மையை அறிந்து கொள்ள வேண்டும். கேள்வியின் தகுதியை காண உதய அதிபதியை பார்க்க வேண்டும். உதயத்தில் எந்த கிரகம் முன்வைக்கப்பட்டாலும் சம்பந்தப்பட்ட கிரகத்தின் பாவத்துடன் கேள்வி சம்பந்தப்படும். கவிப்பு விளைவுகளை சுட்டிக்காட்டும். உதாரணமாக இப்போ இதில் பாருங்கள், விருச்சிக உதயம். உதயத்தில் பார்த்தீங்கன்னா உள்ளுக்கு குரு இருக்கின்றார். அப்போ உதயத்தில் உள்ள கிரகங்கள் கேள்வியை தீர்மானிக்கும். இங்கே குரு 2 மற்றும் 5க்குரியவர். ஏன்னா 2 மற்றும் 5வது வீட்டோடு சம்பந்தப்படுபவர் இந்த குரு. அப்போ குரு என்றால் குழந்தைகளை குறிக்க பயன்படுகிறார். அதே நேரம் என்ன செல்வத்தை குறிக்கவும் இங்கு பயன்படுகின்றார். எனவே கேள்வி செல்வம் மற்றும் குழந்தைகளுடன் தொடர்புடையது என்று எடுக்கலாம். உதய அதிபதி கேள்வியின் தகுதியை தீர்மானிக்கின்றது. இங்கு உதய அதிபதி யார்? செவ்வாய். உதயத்தில் இருந்து 6 மற்றும் 10ஆம் வீட்டில் இருந்தால் செல்வத்துக்கு சாதகமான சூழ்நிலையாகவும் சந்ததிக்கு பிரசவத்துக்கு எதிர்மறையான பலனையும் கொடுக்கும் என்று நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். எனவே உதயநாதனின் முக்கியத்துவத்தை புரிந்து கொள்ள வேண்டும். கவிப்பு விளைவுகளை குறிக்கும் என்பது உங்களுக்கு தெரியும். இங்கு 3இல் உள்ள கவிப்பு பிரசவம் தொடர்பாக எந்த முயற்சியும் எடுக்கவில்லை என்பதை சுட்டி காட்டுகிறது என்று சொல்லலாம். ஒருவேளை உதயத்தில் கிரகங்கள் இல்லை என்றால் உதய அதிபதியை எடுத்து பார்க்க வேண்டும். ஆனாலும் உதயத்தில் கிரகங்கள் இல்லை என்றால் இது அவசரமான எந்த ஒரு வினவலும் இல்லை என்பதையும் சுட்டி காட்டுகிறது என்பதை ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள்.
உதய அதிபதி உதயத்தை பார்த்தால் சம்பந்தப்பட்ட விடயத்தை முடிக்க ஜாதகர் அனைத்து முயற்சிகளையும் எடுப்பார் என்று சொல்லலாம். அதே நேரம் உதய அதிபதி வக்ரமாக இருந்தால் அவரது முயற்சிகள் வெற்றி பெறாது என்று சொல்லலாம். யாமக்கோலை பொறுத்தவரை அந்த அமைப்பை பார்த்தீர்கள் என்றால் உள்கிரகங்கள், அதாவது உள்வட்ட கிரகங்கள், வெளிக்கிரகங்கள் என்று இருக்கின்றன. உள்ளே இருக்கின்ற கிரகங்கள் எப்போதும் வேர் போன்று மூலமாக செயல்படும், வெளிக்கிரகங்கள் கிளை போன்று செயல்படும். எனவே உள்கிரகங்கள் மிகவும் வலிமையை குறிக்கின்றன என்பது புரிந்து கொள்ள வேண்டும். கோச்சார கிரகங்கள் சக்தி வாய்ந்ததாக இருந்தால் மட்டுமே வெளிப்புற கிரகங்கள் சக்தி வாய்ந்ததாக கருதப்படும். உதாரணமாக உள்ளமைப்பில் சுக்கிரன் என்னும் கிரகம் பலவீனமடைந்து வெளிப்புறத்தில் சுக்கிரன் உயர்ந்ததாக இருந்தால், வலிமையாக இருந்தால் இங்கு சுக்கிரன் பலவீனப்படுத்தப்பட்டதாக கருதப்பட வேண்டும். அதாவது உள்ளே பார்த்தீர்களாக இருந்தால் சுக்கிரன் வலிமை இழந்து பலவீனமடைந்து நீசமாக இருந்து வெளியில் சுக்கிரன் உச்சமாக இருந்தால் அந்த சுக்கிரன் பலவீனப்படுத்தப்பட்டதாகவே நாங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். இதிலிருந்து உள்கிரகங்களின் முக்கியத்துவத்தை நாம் புரிந்து கொள்ள முடியும். பிரசன்ன மூலம் வினவப்படும் கேள்வி 81 நாட்கள் வரை செல்லுபடியாகும் என்று கூறப்படுகிறது. உதயத்தில் பலவீனமான கிரகங்கள் இருந்தால் வினவும் நபர் கேட்கும் கேள்விகள் சரியான கேள்விகளாக இருக்காது. அவர் கேட்கும் கேள்விகள் அவரது வாழ்க்கையோடு சம்பந்தப்படாத அர்த்தமற்ற கேள்வியாக இருக்கும் என்று எடுத்துக்கொள்ளலாம். அடுத்து தொடர்ந்து நிறைய கேள்விகளாக அடுக்கி கேட்டுக்கொண்டே இருப்பார். அந்த கேள்விகள் பயனுள்ள கேள்விகளாக இருக்காது என்று சொல்லலாம். இங்கு கீழ் நோக்கி பார்ப்பது அர்த்தமுகம் என்றும், மேல் நோக்கி பார்ப்பது உத்தமுகம் என்றும், மேல் மற்றும் கீழ் இரண்டையும் திரையாங்க முகம் என்றும் அழைக்கப்படுகிறது. அதாவது பிரசன்னத்தின் போது சூரியன் போஸ் கொடுக்கின்ற, அதாவது சூரியன் இருக்கின்ற ராசி மற்றும் அதற்கு கேந்திரஸ்தானம் அதோமுகம் என்றும், சூரியன் இருக்கும் வீட்டுக்கு 12வது வீடு மற்றும் அதன் கேந்திரஸ்தானம் இதனை உத்தோமுகம் என்றும், சூரியனில் இருந்து 2ஆம் வீடும் அதற்கு கேந்திரஸ்தானம் திரையங்க முகம் என்றும் கூறப்படுகிறது. உதயம் உத்தோமுகம் என்றால் வெற்றியை கணிக்கவும், உதயம் அத்தோமுகம் என்றால் தோல்வியை கணிக்கவும், உதயம் திரையாங்க முகம் என்றால் இரண்டையும் கணிக்கவும், அதாவது தோல்விக்கு பிறகு வெற்றி என்பதை கணிக்கவும் உதவுகிறது. உதயத்தில் கிரகங்கள் இல்லாவிட்டால் மட்டுமே இந்த மேலே உள்ள, அதாவது மேலே நாம் கூறிய முடிவுகளை கணிக்க வேண்டும்.